எடுக்க போறாங்க, நீங்க ஏன் அப்படி பண்றீங்க?
வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. நான் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காமேஸ்வரம் அப்படின்ற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஊருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தான் இருக்கும். அந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா மத்தி தொழில் இல்லாமல் வேற எந்த வலைக்குமே தொழில் இல்லை. இப்போ மீன் வளமே நம்ம குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இடையில கூட வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கோயில் திருவிழா நடந்துட்டு இருக்கப்ப இங்கே தொழில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன தொழில் பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்தி வலை எடுத்துட்டு போய் அதை குத்துவா மீனுக்காக பயன்படுத்தி மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த குத்துவா மீன் பார்த்தீங்கன்னா கிலோ 30 ரூபா 20 ரூபான்னு எடுக்கிறப்ப ஒரு 20 பாக்ஸ் 30 பாக்ஸ் பிடிச்சினா ஒரு 30,000 ரூபா 20,000 ரூபா கிடைக்கும். பெட்ரோல் போக ஒரு ஆளுக்கு ஒரு 2000 3000 கிடைக்கின்றனால அந்த மாதிரி தொழிலை இங்கே வந்து நம்ம காமேஸ்வரன்ற ஏரியால இங்கே விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 50-60 சுசுகி போட்டு எல்லாமே வந்து குத்துவாய்க்குன்னு தொழிலுக்கு போயிருக்காங்க. அந்த குத்துவா மீன் எப்படி எடுக்கிறாங்க, எப்படிலாம் எடுத்து சேல்ஸ் பண்றாங்க அப்படின்றத பார்ப்போம். அப்படியே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா டெம்போல, அதாவது நம்ம டெம்போல தான் மீன் ஏற்றிட்டு போவாங்க. போட்டை இழுக்கிறத பார்த்தீங்கன்னா டிராக்டர்னு சொல்லுவோம். அந்த டிராக்டரை வச்சு தான் கடற்கரை ஓரத்துல இருக்கிற போட் எல்லாத்தையுமே போட்டு வந்து பிடிச்சோன்னா, மீன் பேர்த்து பிடிச்சோன்னா அதை அப்படியே இழுத்துட்டு வந்து இங்க மேட்டை வச்சு மீனை கழிப்பாங்க. அந்த கழிக்கிறது, அந்த மீன் அள்ளுறது எல்லாத்தையுமே இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு கொட்டாயில பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்தனா சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன் மக்களை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாயில இருக்கிறதுக்கு இங்க நம்ம ஏரியால பார்த்தீங்கன்னா வெயில்ல, அதாவது பந்தல் போட்டு பச்சை கலர் தாள்லாம் போட்டு பந்தல் போட்டு நம்ம வந்து நிழல்ல நின்று மீன் கழிப்போம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அப்படியே கொட்டாய் போட்டு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு போட்டுக்குமே அழகா மீன் கழிக்கிறதுக்கெல்லாம் வலையை அப்படியே எடுத்து இப்படியே எடுத்து நம்ம மீன் கழிக்கிறதுக்கெல்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. அப்படியே போட்டை இழுத்துட்டு வந்து செட்டா மேலே வச்சு மீனை கழிச்சு எடுத்துட்டு போய் கொடுப்பாங்க. எல்லாருக்குமே ஒவ்வொரு போட்டுக்குமே வரிசலா கிட்டத்தட்ட ஒரு 70-80 கொட்டாய் வரிசலா கடற்கரை ஓரத்துல அவ்வளோ அழகா இருக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம ஏரியாலுமே ஒரு காலத்துல ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம ஏரியாலுமே இப்படி இருந்துச்சு. அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி ஆறு வசதி வந்தனா நம்ம மாத்திக்கிட்டோம். ஆனா காமேஸ்வரத்துல இன்னுமே அந்த பழகால முறையில போட்டை தள்ளுறதும் சரி, அந்த போட்டை டிராக்டர்ல இருக்கிறதும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இப்ப டிராக்டர் வந்தனால புது முறையா நம்ம டிராக்டர்ல இருக்கிறாங்க. அப்போ உள்ளவங்கலாம் பாத்தீங்கன்னா தடின்னு சொல்லுவோம், அந்த பண்ணு கவுருன்னு சொல்லுவாங்க. அந்த பண்ணு போட்டு போட்டை இழுத்துட்டு போவாங்க. அதெல்லாம் இங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம காலையில வந்திருந்தோம்னா நல்லா வேற லெவல்ல இருந்திருக்கும். நம்ம வந்து லேட் ஆயிடுச்சு, மீன்லாம் கழிச்சு முடிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க.
இந்த மாப்பு வலை தொழில்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம மத்தி மீன் பிடிக்கிறதுக்காக தான் இந்த வலையை பயன்படுத்துவோம்.
இப்போ ஒரு பக்கம் மீன் கழிச்சிட்டு இருக்காங்க. அந்த மீன் கழிக்கிறது எப்படி கழிச்சு அள்ளிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த குத்துவா மீன் பிடிக்கிறதுக்காக இந்த வலையை பயன்படுத்துகிறோம். மத்தி மீனுக்காக கூட்டுறப்ப இந்த வலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக பார்த்தாலும் ஒரு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடும். ஒரு போட்டோட ஃபுல் இது வந்து பார்த்திங்கன்னா 8 லட்சம் 7 லட்சம் அப்படி ஆகிடும். அப்போ வந்து ஒன்றுமே தொழில் இல்லாமல் எல்லோரும் பார்த்திங்கன்னா அந்த குத்துவாய்க்குன்னே தொழிலுக்கு போயிருக்காங்க. இதுலையாவது நம்ம சம்பாரித்து அந்த வாங்கின கடனை அடைக்கணும் அப்படின்ற காரணத்தினால தான் இந்த சுசுக்கி போட்டுன்றது வந்து சாலை தொழிலுக்கு மட்டும்தான், அதாவது மத்தி மீனுக்கு மட்டும்தான் பயன்படுத்துறது. அதை வந்து இப்போ குத்துவாய்க்காக ஒரு சில போட்டுங்க எல்லாமே பயன்படுத்தி அந்த மீன்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க.
நைட்டு விட்டாங்க. அடுத்தது ஒண்ணுமே இல்லை.
ஏரியாவில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாமார்கள் அக்காமார்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீன் சேர்த்து கழிச்சு வச்சிருக்க மீன் எல்லாத்தையுமே அவங்களும் ஒரு பக்கம் ஹெல்ப் பண்ணி அந்த மீன்கள்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு பக்கம் மீன் எடுக்கிற இடத்துக்கு கொடுப்பாங்க. வண்டியில் வச்சு ஏற்றிட்டு போவாங்க. டெம்போ, அப்புறம் வந்து டிராக்டரு, இந்த மாதிரிலாம் எல்லாத்துலேயுமே வந்து மீன் எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா இது கடற்கரை மண்ணுனால இதில் நம்ம நடந்து போக முடியாது அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் அவங்க வந்து இப்படி டிராக்டர்லையுமே வண்டியிலையுமே அப்படியே தூக்கி தூக்கி வச்சு மீன்களை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போவாங்க. மீனை கழிச்சு ஒரு பக்கம் அள்ளிட்டு இருக்கப்ப ஒரு பக்கம் மீன் எல்லாருமே கழிச்சு எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு போயிட்டு அந்த வண்டியில, அதாவது நம்ம மீன் வியாபாரிகிட்ட கொடுத்துட்டு ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க பாருங்க.
59 58 இன்ச்சு 48 போடுங்க. நான் பார்த்துட்டு நீ ஏன்
ஓகே மக்களே, ஃபைனலாக நம்மளும் வண்டியை எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இதோட நம்மளும் வீட்டுக்கு போகலான்னு கிளம்பியாச்சு. இதே காலை நேரத்தில் வந்துச்சுன்னா மாட்டு மீன்கள், அதாவது வேற வேற மீன்கள் வந்து நிறைய விற்பனை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்தது சாயங்கால டைமாக இருக்கறனால நம்மளால அதிகமாக எதுவுமே காமிக்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.